கடையிலேருந்து வாங்கின பரோட்டாவும் சால்னாவும் மீதி வந்துருச்சு அப்படின்னா கவலையே படாதீங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பரோட்டா எடுத்து இட்லி கொப்பரையில் வச்சு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கி விட்டுட்டு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி ஓரளவு நல்லா மசியட்டும். இப்போ இதில் ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடனே கிளறி விடாமல் ஒரு நிமிஷம் கழித்து மெதுவாக பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த மாதிரி பீஸ் பீஸாக வந்த பிறகு இப்போ இதில் நாம் ஏற்கனவே வேக வச்சு பிச்சு பிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பரோட்டாவை எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிற சால்னாவை மேலே நல்லா ஊற்றிக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா சால்னாவிலேயே எல்லா மசாலாவும் போட்டு தான் சேர்த்துருப்பாங்க. எவ்வளோ ஊற்றணுமோ அவ்வளோ தாராளமாக சால்னா ஊற்றிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே கொத்தமல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. என்னோடய சேனலுக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.